தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரம் அருகே நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பூபாலன், விவரங்கள்.
கண்டிப்பாக விஜய் உடன் prashant kishor தற்போது சந்திப்பானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவலானது கிடைத்துள்ளது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு நிறைவுற்ற பிறகு இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நாளை மாமல்லபுரம் அருகே உள்ள பூஞ்சோலையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor கலந்து கொள்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவரான விஜய் வீட்டில் prashant kishor சந்திப்பானது நடைபெற்று வருவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. நாளை நடைபெறக்கூடிய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் என்ன மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப் போகிறார் என்றெல்லாம் பேசப் போகிறார் விஜய் அவர்கள் ஆலோசனையானது நடைபெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. இதனுடன் அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்தன் உடன் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவலாக தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.